Or to hear, the sound has to be very loud. கேளாத செவிகளுக்கு கேட்க வேண்டுமானால் நமக்கு உரத்த குரல் தேவைப்படும் தான் பகத்சிங் வலியுறுத்துறார். ஆகவே நம்ம எவ்வளவு போராட்டம் நடத்தினாலும், அடையாளபூர்வமான போராட்டம் நடத்தினாலும், நம்முடைய போராட்டம் என்பது தொடர் போராட்டமாக இருக்க வேண்டும், வலுவான போராட்டமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம மாணவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் ஒற்றுமையான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்பது இன்னைக்கு இருக்கு. இதே நியூ எஜுகேஷன் பாலிசி அவங்க கொண்டு வரும்போது சென்னையில சென்னை பல்கலைக்கழகத்துல எஸ்எஃப்ஐ போராட்டம் நடத்துங்க, டிராஃப்ட் எரிக்கும் போராட்டம் நடத்துறோம். இன்னைக்கு இந்த ugc உடைய கைட்லைன்ஸ் வந்த அடுத்த நாள் மதியம் சென்னை பல்கலைக்கழகத்துல எஸ்எஃப்ஐ ஸ்ட்ரைக் நடத்துறோம். அதே நாள்ல பிரசிடென்சி காலேஜ் ஸ்ட்ரைக் நடத்துறோம். நந்தனம் கல்லூரியில போராட்டம் நடத்துறோங்க. தொடர் போராட்டங்களை எஸ்எஃப்ஐ நாங்க இனிஷியேட் எடுத்துட்டு முன்னெடுத்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்பது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மாணவர்கள் போராட வந்தா தடுக்கிறதுக்கு ஒரு சூழல் செட்டப் இருந்துகிட்டே இருக்கு. அப்ப ஒற்றுமையான போராட்டம் என்பது இன்னைக்கு தேவை என்பது நம்ம அவசியமா பார்க்க வேண்டியது. மாணவர்கள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் எல்லோரும் ஒற்றுமையா இருந்து இந்த மக்கள் விரோத கொள்கைகளை, மக்கள் விரோத பாலிசியை வந்து நம்ம எதிர்க்க வேண்டிய அவசியம் என்பது இன்னைக்கு இருக்கு. அதை எதிர்த்தா மட்டும்தான் நம்ம எஸ்எஃப்ஐ நாம எல்லாருமே நினைக்கக்கூடிய அனைவருக்குமான கல்வியை உறுதிப்படுத்த முடியும் என்பதை நாம வந்து பார்க்கணும் தான். ஆகவே ஒன்றுபட்ட போராட்டத்தை நாம் முன்னெடுப்போம். எஸ்எஃப்ஐ இன்னைக்கு நாங்க ஒரு கேம்பெயின் துவங்கியிருக்கோம், மெயில் கேம்பெயின். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாங்க எஸ்எஃப்ஐ எங்கெங்கெல்லாம் எங்க காலேஜஸ்ல யூனிட்ஸ் இருக்கோ அங்க முதல் கட்டமா பாத்தீங்கன்னா ஒரு மாஸ் மெயில் கேம்பெயினை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எஸ்எஃப்ஐ உடைய ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்க வந்து அவங்க வந்து கருத்து கேட்டிருக்காங்க. அதை வந்து நாங்க துவங்கிட்டோம், ஸ்ட்ரகிள் நாங்க துவங்கிட்டோம். இந்த ஸ்ட்ரகிள் என்னன்னா இன்னும் இந்த எக்ஸ்பாண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த ஸ்ட்ரகிளை வந்து விரிவாக்கம் பண்ண வேண்டியதுதான் நம்மளுடைய கடமையா இருக்கு. ஒற்றுமையா இருந்து அடுத்த கட்டமாக இது போல ஒரு டிஸ்கஷனையும் உட்படுத்த வேண்டியது இருக்கு. நீங்க மாணவர்கள் மத்தியில இது சம்பந்தமான ஒரு உரையாடலை உருவாக்க வேண்டியது இருக்கு. எல்லாரும் சாதாரண தொழிலாளி, சாதாரண உழைக்கிற மக்கள்கிட்டயும் வந்து இதனுடைய பாதிப்பை வந்து கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படின்னா மட்டும்தான் நாம வந்து இதை முறியடிக்க முடியும். ஒன்றுபட்ட போராட்டத்தை எஸ்எஃப்ஐ எல்லா அமைப்புகளும், முற்போக்கு அமைப்புகள், கல்வியாளர்கள், பேராசிரியர் ஒன்றிணைந்து நம்ம போராட்டத்தை முன்னெடுப்போம். எஸ்எஃப்ஐ அடுத்த கட்டமாக இது சம்பந்தமான ஒரு செமினார்ஸ் தொடர்ச்சியாக வந்து கேம்பஸ் நடத்துறதுக்காக வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அதற்கு இங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் எங்களோடு சேர்ந்து உறுதுணையா இருந்த அந்த கருத்தரங்கத்துக்கும் எங்களுக்கு வந்து அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கணுன்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு அடுத்த கட்ட போராட்டத்தை, இன்னும் வலுவான போராட்டத்தை முன்னெடுப்போம், முன்னெடுப்போம் கேட்டுக்கொண்டு முடிச்சுக்கிறேன். நன்றி.